Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி துவரங்குறிச்சி பக்கத்தில் இருக்கிற செந்தரையில் இருக்கிற ஐயனார் ஃபால்ஸில் குளிச்சுட்டு இப்போ அடுத்தது குட்டுப்பட்டி ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கிறோங்க. அதோட பார்ட் 2 வீடியோ தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஐயனார் ஃபால்ஸுக்கு வர்ற ட்ராவல் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒத்தையடி பாதை மாதிரி தான், மலை மேலே தான் மேலே ஏறி வருது. இப்போவே பாருங்கள், இடையில பார்த்தீங்கன்னா உள்ளே போகும்போது இது மாதிரி சின்ன சின்ன ஓடைகள்லாம் அப்படியே கிராஸ் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது. நம்ம லோக்கல் ஏரியாவில் இப்படி ஒரு இடமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம இவ்வளோ நாள் இங்கே தான் இருக்கிறோம், ஆனால் இந்த ஃபால்ஸுக்கு நம்ம வந்ததே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். இருந்தாலும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போகுது பாருங்கள். ஆனால் ஓரளவு நல்லா இருக்குங்க. ஆனால் செம்மையாக இருக்குது. இங்கே இன்னும் சீசன் டயத்தில் வந்தால் செம்மையாக இருக்கும்.
பாத்துக்க. இல்ல அங்கேதான் வண்டி ஏற முடியாம தான் நான் குதிச்சேன்.
இந்த பள்ளத்தில் தான் போகும்போதே சொன்னோம், கண்டிப்பாக உள்ளே எது விழுந்தாலும் விழுந்துருவாங்க அப்படின்னு. சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ரிட்டன் வரும்போது நம்ம பசங்க விழுந்துட்டானுங்க. கீழே விழுந்ததில் வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ரொம்ப நேரமாக ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறான்.
நல்ல வேளை இங்கிட்டு விழுகாம இருந்தானே இதுல.
கடவுளே, என் நண்பனை ஏன் இப்படி சோதிக்கிற? உனக்கு கண்ணே இல்லையா?
வண்டி நேரத்தை அப்படியே நடந்து போயிருவேன். வேற அங்கிட்டு வர மாட்டேன்.
இந்த கடவுளுக்கு கண் இல்லையா?
ஏத்து ஏத்து மேலே ஏத்துறா டேய். ஃபர்ஸ்ட் வண்டியை மேலே ஏத்துறா.
என்ன சின்ன அடி வாங்கிட்டான் போல.
மேலே ஏத்துறா, மேலே ஏத்துறா, வண்டியை ஏத்துறா ஏத்துறா. சத்யா சத்யா கிரி பாரு.
ஒரு வழியாக ஐயனார் ஃபால்ஸ்லேருந்து எப்படியோ வெளியே வந்தாச்சுங்க. வெளியே வந்துட்டு சாப்பிட்லான்னு பார்த்தோம்.
அவன் தான்டா கீழே விழுந்து சொல்லியிருந்தான்டா, அவனை விடுங்கடா.
அங்கிட்டு எங்கிட்டுமே ஹோட்டலே இல்லை. எல்லாத்துக்கும் செம்ம பசி. அதனால் இங்கே வந்துட்டு ரோட்டோரத்தில் ஒரு கூழ் கடை வச்சுருந்தாங்க. அங்கே உட்காந்து இப்போ கூழ் குடிச்சிட்டு இருக்கிறோம். இங்கே வந்துட்டு கூழ் வந்து ஒரு செம்பு வந்துட்டு 20 ரூபா. எல்லோரும் கூழை அதிகமாக குடிக்கிறத விட அங்கே இருக்கிற சைடிஷ் தான் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரித்து மேய்ஞ்சிட்டு இருக்கிறானுங்க. அங்கே பாருங்கள், சைடிஷையும் அதுக்கேற்ற மாதிரி நிறையா வச்சுருக்கிறாங்க. டேஸ்ட்டும் பரவாயில்லைங்க, செம்மையாக இருக்குது. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ருந்தா கூட இந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட்ருக்க முடியாதுங்க. வயிறும் மனசும் நல்லா திருப்தியாக இருக்குது, அந்தளவுக்கு சாப்பிட்டாச்சு.
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா, ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
சின்னாலு சத்யா பாரியா, ஐ சொல்லியா? ஐயா அஜி பாடுறா. டயர்டாயிக்கான் போல. ஆண்டி நீ பாரு. இவனை காமிங்கடா டேய், தலைவனை காமிடா பவானியோட. சத்யா எப்படி இருக்கு டேஸ்ட்டு? ஓகேவா?
நம்ம இப்போ கூழ் சாப்பிட்டுருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரோட்டு மேலேயே இருக்குங்க. செம்மையான பிளேஸு. லெஃப்ட் சைடு போனீங்கன்னா kuttupatti falls, right side போனால் ஐயனார் அருவி. ஸ்ட்ரைட்டாக அங்கிட்டு இருக்கிற ரோட்டில் போனோம்னா துவரங்குறிச்சி பைபாஸ் போயிடுவோம். இங்கே கூழ் சாப்பிட்டதுமே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்துட்டு ஒரு 4-5 மாங்காய் ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க நமக்கு சாப்பிட்றதுக்கு.
நாங்க ஒரு நரி கூட்டம், எங்களை பத்தி உங்களுக்கு முழுசா தெரியாது.
சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ அங்கேருந்து நேராக குட்டுப்பட்டி ஃபால்ஸ் கிளம்பியாச்சுங்க. உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த 2 கோவிலுக்கு நடுவில் ஒரு மண் ரோடு போகுது, இது வழியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கே வழி தெரியலை, ஒருத்தங்கள்ட்டே அப்படியே கேட்டு கேட்டு தான் உள்ளே போனோம்.
எங்க இதுலையா?
சாயங்காலம் இல்ல, இந்த இங்க வருங்க.
டாட்டா.
யாயா பேப்பர் கட்டி
என்ன இங்கே ஏத்துறியா மாமரத்துக்கு?
என்ன அருவி இங்கே இருக்காடா உனக்கு?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
போயிட்டு மாமா.
வாயா இல்லை, அவங்களை கேட்டு வருவாங்க. போ, நம்ம குளிச்சுட்டு வீட்டை பக்கம் போகணும்னா போகிறோன்னா போகிறாங்க.
அவங்க அவங்க எனக்கு என்ன தெரியும்? குடுத்து பாத்துக்க.
மாமா டக்குன்னு மறைய சொல்லு.
யார் அவங்க? யார் போய் அவங்க அவங்க வேற சொல்லு, ஊர சொல்லு.
குட்டுப்பட்டுக்கு போகிற வழியா மாதிரி.
அவங்க யாருன்னு உனக்கு
பாரு.
நீ எங்க இருக்க?
மனசுல தான் இருக்கேன்.
பைக்லையா?
சைட் அடிச்சுட்டு இருக்கேன்.
போகிற வழி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு தாங்க. மாங்காவை பாருங்கள், அம்புட்டும் பெரிய பெரிய மாங்காங்க. இவ்வளோ பெரிய சைஸில் மாங்காய் பார்த்ததே இல்லைங்க.
நல்லா எடுவாமா.
மாங்காய் மரத்தை பார்த்தோன்னே பசங்க ஆளுக்கு நாலு நாலு காயாக பிடிங்கிட்டு பாருங்கள் என்ன அலப்பறை பண்ணிகிட்டு இருக்கிறானுங்கன்னு.
அண்ணே மாங்காய் எவ்வளோண்ணே? 50 ரூபாயா? எங்கேண்ணே வாங்குனீங்க? கடையில் வாங்குனீங்களா?
விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
குட்டுப்பட்டு ஃபால்ஸு தான் வேற மாதிரி மாமா.
ம்,
வா, ஐயோ செம்மையா இருக்கு. சுற்றி வளைச்சு வாவ் வாவ் வர்ற மாதிரி இருக்கு.
நீ செம்மையா இருக்குன்னு இப்போ பாதையில் ஓட்டுற வண்டியை
கிளைமேட்டும் அந்த மாதிரி நல்லா ஈவினிங் டைமும் நல்லா இருக்கு. இன்னும் சூப்பராக இருக்கு. பெருசு போயிருப்பானா?
பாதை தான் தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன,
மாந்தோப்பு தானே ஃபுல்லாகவே.
எல்லாம் மாந்தோப்பு தாண்டாங்க. யார் வேணாலும் இங்க பிடிங்கிட்டு போயிடலாம் போல, எவனும் கேட்க முடியாது போல.
ஆ
அவங்களே தின்னு தின்னு சீனு போயிருக்கு.
ஆ எல்லாம் வியாபாரத்துக்கு கொண்டு போவாங்க நினைக்கிறோம்.
ஆ
ஆ, நத்தத்துக்கு கொண்டு போயிறாங்க.
ஆ ஆ
ஒரு நிறைய பேசுறாங்க போல.
ஆ, மொத்தமாக டன்னு டன்னாக தானே வண்டி இறக்குவாங்க.
ஐயனார் ஃபால்ஸ் போகும்போது பார்த்தீங்கன்னா பாதை எல்லாமே ஃபுல்லாக கல்லாகவே கிடந்துச்சுங்க. பாறை, சின்ன சின்ன பாறை கல் தான் ஃபுல்லாக. வண்டி ஓட்டவே முடியலை அதில். அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட்டாக இங்கே குட்டுப்பட்டி ஃபால்ஸ் போகும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பாதை எல்லாமே மண் தாங்க. சரியான மண்ணுங்க. உள்ளே வண்டி ஓட்டவே முடியல. பாறையில் கூட ஏதோ ஈஸியாக ஏற்றிட்டு போயாச்சு. இந்த மண் இருக்கிற ரோட்டில் வந்து சுத்தமாக ஓட்டவே முடியலை. நம்ம குட்டுப்பட்டி ஃபால்ஸ் போகும்போது அது போகிற வழி எல்லாமே செம்மையாக இருக்குங்க. ஃபுல்லாக மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, அப்படி அந்த மலைகளுக்கு நடுவில் போகிற மாதிரி அந்த ஃபீலே பார்த்திங்கன்னா ஒரு தனி ஃபீலுங்க. அந்தளவுக்கு செம்மையாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து இந்த இடம் தாங்க. இந்த காட்டுக்குள்ளே உள்ளே போகும்போது வேறு லெவலில் இருக்குங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே அந்த ஃபாரஸ்ட் ஏரியா தான். அது பாருங்கள், காட்டுக்கு நடுவில் வந்து இந்த மரங்களுக்கு நடுவில் ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி போகுது. அந்த வழியில் தான் நம்ம போகணும். இதில் போகும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ செம்மையாக இருக்குங்க. நம்ம ஐயனார் ஃபால்ஸ் போயிட்டு வந்தோம். ஆனால் நம்ம ஐயனார் ஃபால்ஸ் போனதை விட நம்ம குட்டுப்பட்டி ஃபால்ஸ் வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பசுமை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த ஈரப்பதமாகட்டும், அந்த கிளைமேட் ஆகட்டும், நம்ம குட்டுப்பட்டி ஃபால்ஸில் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெளியே பார்த்தா ஆனால் அவ்வளோ வெயில் அடிக்குது. இங்கே உள்ளே வர வர பார்த்திங்கன்னா சுத்தமாக வெயிலே தெரியலைங்க. அது ஒரு இருண்டு போன மாதிரியே ஒரு நல்ல ஃபீலில் இருக்குது. நல்லா மேகமூட்டமாக இருக்கிற மாதிரி ஒரு கூலிங்காக அந்த ஃபீலில் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. எங்களுக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாங்கள் ஐயனார் ஃபால்ஸ் போயிருக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு வந்து குட்டுப்பட்டி ஃபால்ஸ் தான் வந்திருப்போம். அதுக்கு அடுத்தது தான் ஐயனார் ஃபால்ஸே போயிருப்போம். ஏன்னா எனக்கு அந்தளவுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
செம்மையாக இருக்குங்க. நீங்கள் யாராவது இங்கே வாட்டர் ஃபால்ஸ் வாரீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்தோடனே கண்டிப்பாக குட்டுப்பட்டி ஃபால்ஸ் தான் நீங்கள் கண்டிப்பாக வரணும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு செம்மையான பிளேஸுங்க, வேறு லெவலில் இருக்குங்க. உள்ளே வர வர பார்த்தீங்கன்னா இன்னும் செம்மையாக இருக்குது. நம்ம ஃபால்ஸுக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா இங்கேயும் சின்ன சின்ன நீரோடைகள் வந்து போய்கிட்டு இருக்குது. அதெல்லாம் கிராஸ் பண்ணி தான் போகிற மாதிரி இருக்குது. அது ஒரு நல்ல ஃபீல்டில் இருக்குது பார்க்கும்போது. இங்கேயும் பாருங்கள், ஒரு சின்னதாக நீரோடை ஓடிக்கிட்டு இருக்குதுங்க. சின்ன சின்ன அருவி இதே மாதிரி இருக்குது. நல்லா இருக்குங்க அதெல்லாம் பார்க்குறதுக்கு. அந்த சத்தம் வந்து கேட்கும்போதே செம்மையாக இருக்குது, தண்ணி ஓடுற சத்தம். இதில் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஸ் பண்ணி நேராக உள்ள அருவிக்கு போகணும். அருவிக்கு போகும்போதே பார்த்தீங்கன்னா இது மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் கிராஸ் பண்ணி போகும்போது செம்மையாக இருக்குங்க. இந்த குட்டுப்பட்டி அருவிலையும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஒரு கோவில் வச்சுருக்கிறாங்க. அங்கே ஐயனார் ஃபால்ஸ்லேயும் ஐயனார் கோவில் இருந்தது. இங்கே குட்டுப்பட்டி அருவிக்கு போகிறதுக்கு முன்னாடியே இங்கே ஒரு கோவில் வந்து வேலெல்லாம் அடித்து வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா ஒரு நல்ல riding எக்ஸ்பீரியன்ஸு கண்டிப்பாக கிடைக்குங்க, அந்தளவுக்கு இருக்குது.
வந்தாச்சுல, அப்புறம் என்ன?
ஒரு பள்ளமா இருக்கு. ஐயோ
ஏய் ஏய் இருடா, இறங்கட்டுமாடா?
இல்ல இல்ல, உட்காரு உட்காரு.
இதில் ஏ அப்பா இரு, மழை வந்துருச்சு மாமா.
என் திறமையை காமிக்கிறேன் பாரு. இப்ப பாருங்க.
நம்ம வந்ததுக்கு பைக்கை இங்கேயே பார்க் பண்ணியாச்சுங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வண்டி கண்டிப்பாக போகாது. அப்படி போகணும் மேலே அப்படின்னா கண்டிப்பாக அது லோக்கல் ஏரியாக்காரங்களாக இருந்தால் கண்டிப்பாக மேலே ஓட்டிகிட்டு போயிடலாம். அப்படி இல்லை நம்ம புதுசாக அங்கே வாரோம் அப்படின்னா நமக்கு அந்த ரிஸ்க்கு தேவையில்லை. அப்படி போகிறதா இருந்தால் போகலாம், கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். நம்ம வந்துட்டு ரிஸ்க் எடுக்க விரும்பலை. ஏன்னா ரோடு வந்துட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது.
வேண்டாம் ஏட்டையா, ஓவரா ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கீங்க.
மேலே போகிறவங்கள பார்த்தாலே தெரியுது, ரொம்ப சிரமப்பட்டு தான் மேலே போயிட்டு வராங்க.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
இங்கே மேலே வந்து நிறையா கிராமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க எல்லாமே இந்த வழியில தான் போயிட்டு வர்றாங்களாமா. இதைத்தான் பாதையாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
எங்களை தான் வேண்டாம்.
வாங்க மாமே, வா மாமே, வேமா வா, வேமா வா, சீக்கிரம் வா.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
செம்மையா இருக்கு இது.
பாத்துங்க, இது பார்க்கும் கொடைக்கானல் மாதிரி இருக்குதுன்னு.
ஊட்டி கொடைக்கானல் பார்த்தோன்னா கேரளா மாதிரி இருக்கு.
ஏன்னா கொடைக்கானல் போயிட்டு வந்துட்டேன். நான் கேட்கணும் கொடைக்கானல் போனீங்கடா, நீ கொடைக்கானல் போனீங்கடா நீ?
இல்ல இல்ல, கொடைக்கானல் இதே மாதிரி இருக்கா? கொடைக்கானல் இதே மாதிரி என்ன ரோடு போயிருக்கேன் கொடைக்கானல். கொடைக்கானல் போய் சுத்தி பார்த்து கீழே விழுந்து எந்திரிச்சு திரும்ப போனேன்.
எப்படா கூட்டு போனாரு?
இல்லை பக்கத்தில் நல்லா கிளியராக போகிறேன், சூப்பராக இருக்கு.
அவன் தான் எடுத்தோன்னே ஒளியிறான்னு தெரியுதுல்ல, அப்புறம் ஏன்டா போய் எடுக்கிற?
யாரையும் கொட்டுதுன்னு சவுண்டு கேக்குது நல்லா.
அறிவே கொட்டுதும் இல்லையடா, நீ கொட்டிடுறா.
இந்த பாதையிலையும் பாருங்கள் வண்டியில் எவ்வளோ வேகமாக போய்கிட்டு இருக்கிறாங்கன்னு. எல்லாம் மேலே இருக்கிற ஊர்க்காரங்க தான். அவங்க பாட்டில் அசால்ட்டாக போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. பார்க்குற நமக்கே பயமாக இருக்குது. இன்றைக்கி மலை மேலே இருக்கிற ஊரில் வந்து திருவிழாவாமா, அதனால தான் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறத விட இன்றைக்கி அதிகமாக நிறைய பேர் போக வர இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. நிறையா வண்டி மேலே போயிட்டுருக்கு.
சுந்தரா மாமா அது சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி போயிட்டு இருக்காரு.
ஏன் வண்டி பேர் என்னங்க?
அர்மாடான்னு சொல்லி.
என்னங்க அர்மாடா கிர்மாடான்னு சோட்டா பீம்ல வரலாம் சொல்றீங்க?
வாங்க புஷ்பாராஜ், போச்சு கொடு போச்சு கொடு.
ஆமா, நீ ஏன் இப்படி நடக்கிற? உனக்கு என்ன பைல்ஸா?
இல்ல, ஸ்டைல்ஸ். பொதுவா காதலர்களை சேர்த்து வைக்க நான் பாடுற.
குட்டுப்பட்டி ஃபால்ஸ் வந்தோடனே இந்த மலை இறக்கத்தில் கீழே இறங்கி போனீங்கன்னா அருவி இருக்கும், உள்ளே குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்ம இப்போ இந்த வழியில தான் கீழே இறங்கி உள்ளே போக போகிறோம்.
கொட்டலையா?
அது மாதிரி கொட்டாதுடா. இது சும்மா தரையில தானே போகும். அது பாரு, போய் கொண்டிருக்கின்றோம். என்ன ஒரு குட்டி அருவியா?
வந்தே ஆகணுமா? ஆ வாடா வாடா.
குட்டுப்பட்டி அருவி. அருவி நேமு குட்டுப்பட்டி தானே?
ஆ குட்டுப்பட்டி.
குட்டுப்பட்டி அருவிக்கு போய் கொண்டிருக்கின்றோம். வாருங்கள் வாருங்கள்.
ஆ
இங்காரா டேய், உன் வயசு என்ன, இவங்க வயசு என்ன? சேர்க்கை சேர ஒரு நியாயம் வேணாமாடா? டேய், உன் பொண்டாட்டியில உன்னை எப்படா மதிக்கிறா?
இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு வந்துட்டு மேலேருந்து கீழே இறங்கி வர மாதிரி இருக்குங்க. நம்ம வந்ததே மலை மேலே தான் வந்தோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் உள்ளுக்குள்ளே வந்து தனியாக கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்குது. இந்த ஃபால்ஸுக்கு உள்ளே போகிற அந்த பாதையை பாருங்கள், ஒரு சின்ன ஒத்தையடி பாதை மாதிரி தாங்க இருக்குது. சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா
ஒத்தடி பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா? இது ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு.
நம்ம கீழே காலடி வச்சு வந்து பார்த்து தான் வரணும். ஏன்னா சப்போஸ் ஸ்லிப் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா கீழே தான் போய் விழுகிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப டேஞ்சராக தான் இருக்குது. அருவியோட சத்தம் இங்கேருந்தே நல்லா கேட்குதுங்க. இன்னும் போக போக பக்கத்தில் அருவிக்கு பக்கத்தில் வந்தாச்சு.
ஏ சறுக்கிட்டு வரதுக்கு சத்யாவுக்கு செம்ம இடம்.
இங்கே வாட்டர் ஃபால்ஸ் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும் இல்லைங்க, இங்கே நிறையா பேர் இருக்கிறாங்க. ஃபேமிலியெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. ஒருவேளை திருவிழா அப்படிங்கிறதுனால இங்கே வந்தவங்க வந்திருக்காங்களா என்னென்னு தெரியலை. இல்லை எப்போவுமே அந்தளவுக்கு கூட்டம் இருக்குமான்னு தெரியலை.
ஏ ஆண்டி சூப்பர்ரா சூப்பர்ரா, வாடா வாடா வாடா, அப்படியே வாடா. என்னடா வீடியோ கிடைக்குன்னு பார்த்தேன், நீ கரெக்டா வீடியோ கொடுக்குற.
பாலாறு.
நாங்க கோளாறு எப்படி? Boomer uncle, come on come on uncle.
yes, ஏ ஆ ஏ அஜி, நீ அங்கிருந்து வாடா அஜி, செம்மையா இருக்குடா இங்க இருந்து வரதுக்கு. ஆமா ஆமா, அங்கேருந்து வந்தீங்கன்னு வச்சுக்க
வேணாம்டா சாமி, அங்கே வந்து போதும்.
அடி நிறைய உண்டு.
செம்மையா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
நீ உனக்கு என்ன வீடியோ எடுப்பேன், நான் அடி எங்களுக்கு தான் தெரியும்.
போ போ போ, தாண்டி போ.
ஆளை செக் பண்ணிக்கோ வர்றான்.
சரியான வழி வலிக்குறா. அது மாதிரி இல்ல, வச்சோன்னா அங்கதான் கிடப்பான், எவனும் தூக்க மாட்டாங்க.
புறா புறா புறா.
இன்னைக்கு என்னை அசிங்கப்படுத்துற விஷயத்துல ஆண்டவன் இவ்வளவு ஆக்டிவா இருக்கான்னு தெரியலையே, பாடா படுத்துறாங்களே. சை.
இந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு நிஜமாலுமே அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குங்க. சறுக்கி விளையாடுறதுக்கெலாம் செம்மையாக இருக்கும். வாட்டர் ஃபால்ஸ் எவ்வளோ நீளமாக இருக்குது பாருங்கள். அங்கேருந்து இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே பாறையிலே சறுக்கிக்கிட்டே வருது. சூப்பராக இருக்குங்க. தண்ணி இப்போதைக்கு ஆனால் கம்மியாக தான் வருது. தண்ணி இன்னும் அதிகமாகலாம் வந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். இந்த நீரோடை பாருங்கள் எவ்வளோ தூரம் ஓடுது பாருங்கள். இதுக்குங்கிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போய் முன்னாடி குளிக்குது. அங்கே கீழே இறங்கி நின்று குளிக்கலாமா, குளிக்கிற மாதிரி இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அந்த சைடும்.
எங்க
இவ்வளோ அழகான அருவியில் மாமனை பாருங்க, குளிக்கிறத விட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு பாருங்க.
இல்ல வரலாம், ஆனா பார்த்து தண்ணியா இருக்கும், வழுக்க தெரியும், பார்த்து சூதானமா விளையாடுங்க.
ஆமா பாத்துக்க. ஆமா நீ வா, ஆமா சூப்பரா இருக்கும். இல்ல இதுல நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஆமா அதுல. ஏய் வலிக்கிட்டு வந்தா சூப்பரா இருந்தாங்கடா சரிக்கிட்டு.
ஒரு அக்கா கிட்ட மாட்டினது போதும்.
ஏய் இந்த அக்கா வந்தாங்கடா, சூப்பரா இருந்துச்சுடா அதுல இருந்து.
ஆமா, இது ஆளு போல வந்து.
ஆ சரிண்ணே. ஏ அஜி வாடா.
இங்கே அருவிக்கு குளிக்க வந்த இடத்துல முன்ன பின்ன யாருன்னே தெரியலை ஒரு அண்ணன். அந்த அண்ணன் பார்த்துட்டு உடனே எங்கள் ஊரில் ஆடல் பாடல் மேலே மலைக்கு மேலே இருக்கிற ஊரில் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. என்ன மனசு பார்த்தீங்களா?
செருப்பை போட்டு வந்திருக்கேன்டா.
நம்ம கீழே அந்த பாறையிலேயே சறுக்கிட்டு அப்படியே குளிச்சுட்டு அப்படியே விளையாண்டுட்டு போகலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தோம். அதுக்குள்ளேயே அங்கே மேலே இருந்துக்கிட்டு நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. உங்கள்கிட்ட கேட்டோம், கொஞ்சம் தூரம் அங்கே மேலே மலை மேலே போனீங்கன்னா அங்கே ஒரு சின்ன அருவி மாதிரி குதிக்கும், அங்கே போங்க, அங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அதனால தான் நாங்கள் பசங்க எல்லாம் சேர்ந்து அப்படியே அங்கே போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மலை மேலே மேலே போயிட்டு இருக்கிறோம். மலை மேலே அங்கே வர வர அந்த அருவியோட அந்த நீரோடை சத்தம் தான் கேட்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. ஆனால் என்ன இந்த ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா அங்கனக்கங்கன இடமும் சரியில்லைங்க சில இடத்துல. இங்கே பாருங்கள், அந்த சைடெலாம் பாருங்கள், பாட்டில் எவ்வளோ பேர் இங்கிட்டலாம் குடிச்சிட்டு அப்படியே போட்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக அங்கிட்டு நிறைய பேரெல்லாம் வந்து சரக்கு அடிச்சு தான் திரிவானுங்க போல்.
ஏய் சத்யா வா, வேற மாதிரி செம்மையா இருக்கு. ஏ நீச்சலே அடிக்கலாமியா, வாயா நீச்சல் அடிக்கலாம், வா வா. வாட்டுக்கு நீங்க கீழே கிடக்கு பாரு.
அந்த நீரோடையை தாண்டி இன்னும் கொஞ்சம் தூரம் மலை மேலே அப்படியே ஏறி வந்தோம்னா இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் மரமெல்லாம் அந்த அப்படியே ஆற்றுக்கு நடுவில் அப்படியே சாஞ்சு கிடக்குது. அதுக்கு அடியில் வந்து அப்படியே தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. அவ்வளோ அமைதியாக இருக்குங்க, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது.
யாரும் எடுத்த அந்த போட்டோ?
நான் தான் அடுத்த போட்டோ இங்க உட்கார வச்சு சூப்பரா எடுத்திருக்கேன்.
மாடல் மாதிரி எடுத்திருக்காங்களா?
வாயா வாயா, அப்படியே சறுக்கிட்டு வா வா வா, பொறுமையா பொறுமையா வா. ஏய் வா வா.
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அப்ப நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
என்ன நல்லா அழுகுது.
என்ன சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
அருவியில் செம்ம ஆட்டங்க. அங்கே பாருங்கள், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது பாருங்கள். போஸை பாருங்கள், பயங்கரமாக இருக்குங்க.
தண்ணியில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சான் கல்யாணங்கிற மாதிரி. இப்படி ஒரு வாய்ப்பா?
இந்த அருவி இருக்கிற இடத்த பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க இடம் ஃபுல்லாகவே. ஆனால் தண்ணி கம்மியாக தான் போய்கிட்டு இருக்கு. கம்மியாக போயிட்டு இருந்தாலுமே பரவாயில்ல, இந்த ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் தண்ணி நிறையா கிடக்குது.
என்னடா சொக்கா கூட இல்லாம முண்டமா நிக்கிற? சொக்கா எங்க?
சார் சோஃபால காய போட்டு.
வந்ததுக்கு நானும் போய் அருவியில் ஒரு குளியலை போட்டாச்சுங்க. அருவி சும்மா வேறு லெவலில் செம்ம ஜில்லுன்னு இருக்குங்க. வாட்ரு செம்ம என்ஜாய்மெண்ட்டுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தேவா. இது என் தம்பி. நீர்வீழ்ச்சியில் குளிக்க போகிறோம். இப்போ நீர்வீழ்ச்சியோட சவுண்ட் அவங்க உங்களுக்கு கொடுப்பான். Thank you.
அவ்வளோதாங்க, அருவியில் குளிச்சு முடிச்சுட்டு வந்தாச்சு. ஏன்னா டைமிங் ரொம்ப ஆயிடுச்சு. மணி இப்போ பார்த்தீங்கன்னா 5:30 ஆயிடுச்சு. இப்போ கிளம்புனா தான் வீட்டுக்கு கரெக்டாக கிளம்ப முடியும். அதனால் நாங்கள் எல்லாம் குளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டோம். இனிமேல் நேராக கீழே போயிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
எப்படி அடிக்கடி என் இடத்துக்கு வந்து
ஹாய் சொல்றா.
மூடிக்கிட்டுடா, நான் ஃபோன் பண்ணா அட்டன் பண்ண சரியா?
வணக்கம் வணக்கம்.
போடா.
எப்படி இருந்தது ஃபால்ஸு?
மிகவும் அருமையாக உள்ளது.
எந்த ஃபால்ஸ் நல்லா இருந்துச்சு?
குட்டப்பட்டு ஃபால்ஸ் வலிக்கிட்டு போகிறது நல்லா ஸ்பெஷலாக இருக்குது. ஜாலியாக enjoy பண்ணலாம் வந்தீங்கன்னா. வர்ற என்ட்ரன்ஸே அவ்வளோ அழகாக செம்மையாக இருக்கும். நேச்சுரலாக செம்ம பியூட்டியாக இருக்கும். கொடைக்கானல் கொடைக்கானல் இதாங்க வேற மாதிரி இருக்குது. வாங்க நல்லா enjoy பண்ணலாம். ஓகே.
என்னடா சின்னால் பண்ணிட்டு இருக்கிற? சின்னால் என்னதுடா? சீதாப்பழங்கண்ணா. என்னடா சொல்கிற?
அவன் சும்மா இருக்கிறது சொல்லிட்டு வரேன், பின்னாடியே பிடிங்கிட்டு வரேன்.
ஏன் சீதாப்பழங்கண்ணா?
இது அந்தங்கண்ணா, இது அந்தாங்கண்ணா.
மலையை விட்டு இறங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்துட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டோம், மாங்காய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா அவங்க பையிலே மாங்காய் வச்சுருந்துருப்பாங்க போல். அவங்களே வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கொடுத்தாங்க. போய் மாமா தான் பார்த்தீங்கன்னா மாங்காய் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு பாருங்கள். இங்கே இருக்கவங்களாம் ரொம்ப பாசக்காரங்களாக இருக்கிறாங்க. நிஜமாக எல்லாருமே நல்லா பேசுகிறாங்க. இங்கே போகிற வழியில் பாருங்கள், ஃபுல்லாக அங்கிட்டு மாந்தோப்பு தான் இருக்குது. அந்த மாந்தோப்புலலாம் மாங்காய் லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். ஃபுல்லாக பெட்டி பெட்டியாக வச்சு ஃபுல்லாக ஆட்டோவில் வச்சு ஏற்றிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு தான் மார்க்கெட்டுக்கு கொண்டு போவாங்க போல். அவ்வளோ மாந்தோப்புங்க. எங்கிட்ட ஃபுல்லாகவே மாந்தோப்பு தான். ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். ஃபுல்லாக மாந்தோப்பு தான் கிராஸ் பண்ணி உள்ளே அருவிக்கே போகிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ செம்மையாக இருக்கும். பாத்ரா பாத்ரா, ஐயோ கமான் கமான்டா, அவ்வளோதான் முடியும்டா, அவனால முடியும்டா.
நீ அமைதியாச்சு வாடா.
நான் வண்டி ஓட்டும்போது சரியாக வண்டி ஓட்ட மாட்டேங்கன்னு சொல்லி என்னைய கலாய்ச்சிட்டு இருந்தேன். அதனால தான் இப்போ பதிலுக்கு மாமனை ஓட்ட விட்டு நான் அவனை வம்பிழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறேன். வண்டி உன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வாடா, நீ வண்டி கண்ட்ரோலுக்கு போவாதடா.
அவன் சொன்ன டைலாக் உனக்கே வாடா தர்ற மாதிரி
ஓட்டுனா தானே தெரியும். ஆமா,
இனிமே நீ ரெடிமேடு.
சபாஷ் சபாஷ்.